மாணிக்கம் அவருடைய கட்டுத்தரில் இருக்கும். சரி, இந்த எருது வந்து எடுத்து வளர்த்துறதுக்கு ஆர்வம் வருவதற்கு முக்கிய காரணம் என்ன? அதாவது புலி மாதிரி வந்து சீறதுனால வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து வேங்கைன்னு சொல்லி பேர் வச்சுங்க.
ஆமாம் ஆமாம்.
சரி, ஓகே. இந்த அளவுக்கு பிரம்மாண்டமா வந்து பார்த்தீங்கன்னா இந்த காளையை வந்து தயார் செஞ்சிருக்கீங்களே, எது மாதிரி தீவனம் வச்சு பார்த்தீங்கன்னா இந்த காளையை வந்து தயார் செய்றீங்க?
பார்த்தீங்கன்னா கடைப்புள்ளி மாடுன்னு சொல்லுவாங்கண்ணா.
கடைப்புள்ளி மாடு. சரி, ஓகே.
ஆமாங்கண்ணா.
காளையுடைய சிறப்புகள் என்ன, அது தொடர்பான செய்தியில கொஞ்சம் சொன்னீங்கன்னா மற்றவங்களுக்கு வந்து தெளிவா இருக்கும். உள்ள போகும்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா அமைதியா போவாரு. ஆனா வந்து இவருடைய ஆட்டம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜாக்கி ஆட்டம்.
ஆமாம்
எக்ஸ்ட்ரா வந்து பாத்தீங்கன்னா வாடிக்கு வந்து jallikattu அடுக்கலாம்னு சொல்லி எனது ஒரு வந்து முடிவு பண்றீங்க. சரி, ஓகே.
ஆமாங்கண்ணா. காங்கேயத்தில் மான் கொம்பு மாடுங்கண்ணா.
காங்கேயத்துல வந்து பாத்தீங்கன்னா மான் கொம்பு ரகம் அப்படின்னு சொல்றது வந்து பாத்தீங்கன்னா இந்த நாட்டு மாட்டுடைய இது.
மான் கொம்பு மாடு. ஆமாங்க.
சரி, ஓகே. அனைவருக்கும் வணக்கம். நாம எங்க இருக்கோம் பாத்தீங்கன்னா சேலம் மாவட்டம் சங்ககிரி வட்டம் இடங்கழசாலை கிராமத்தில் இருக்கக்கூடிய மெய்யனூர் மாணிக்கம் அவருடைய கட்டுத்தரில் இருக்கோம். மெய்யனூர் மாணிக்கம் அண்ணாவுடைய கட்டுத்தரில் ஏறக்குறைய 2 காங்கேயம் காளைகள், ஒரு நாட்டு மாடு மற்றும் 2 காங்கேயம் கன்றுகள் வந்து வச்சிருக்காரு. எப்படி வந்து பராமரிக்கிறாரு, எது தொடர்பான செய்தியில சொல்றாருன்னு சொல்லி இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். வணக்கம் குட்டி.
வணக்கங்கண்ணா.
சரி, உன்னுடைய பேரு குட்டி?
மணிபிரபுண்ணா.
சரி, உங்களோட ஊரு?
மெய்யனூர்ண்ணா.
மெய்யனூர். சரி, ஓகே. நாம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கட்டுத்தரில் ஏறக்குறைய வந்து பார்த்தீங்கன்னா 2 காங்கேயம் காளைகள் கன்றுகள் நாட்டு மாடுகள்லாம் இருக்கு. அதுல முதல்ல பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா மிக பிரம்மாண்டம், தோரணை, வெயிட்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வந்து சிறப்பாக இருக்கக்கூடிய இந்த மாட்டுடைய பெயர் என்ன?
மெய்யனூர் காரிண்ணா.
மெய்யனூர் காரி. சரி, மெய்யனூர் காரின்னு சொல்லி ஏன் பெயர் வச்சீங்க?
நம்ம ஃபஸ்ட்டு வந்து காரின்னு கருப்பன் பேர் வச்சுருந்தோம்.
சரி.
இப்போ எல்லா சைடும் எருதாரத்துக்கு போக வர அவங்க எல்லாருமே சேர்ந்து மக்களாக பார்த்து மெய்யனூர் காரின்ட்டு அவங்களா நேம் பண்ணிட்டாங்க.
ஓ, அதனால வந்து முன்னாடி இருந்த மாட்டுடைய பெயர் வந்து இருக்குன்னா அந்த தொடர்பா இருக்கிறதுனால அதுக்காக அந்த பேரு மாட்டுடைய நினைவா என்ன பண்ணிங்கன்னா இது வந்து பேர் சொல்லி வந்து மெய்யனூர் கருப்பன், அதாவது மெய்யனூர் காரின்னு சொல்லி சொல்றீங்க. சரி, ஓகே.
ஆமாங்கண்ணா.
மெய்யனூர் காரி வந்து எங்க எடுத்துட்டு வந்தீங்க?
அண்ணா இது கண்ணபுரம் தேருங்கண்ணா.
கண்ணாபுரத்தேர். சரி, கண்ணாபுரத்தேர்ல யார்கிட்ட எடுத்துட்டு வந்தீங்க?
ஆமாங்கண்ணா. அண்ணா ஜெகதீஷ்னு ஒரு அண்ணா கிட்ட.
ஜெகதீஷ் சொல்லக்கிட்ட வந்து கண்ணாபுரத்தேர்ல இருந்து எடுத்துட்டு வந்தீங்க. சரி, எடுத்துட்டு வரும் பொழுது அங்க எத்தனை பல்லு?
அண்ணா நாங்கள் எடுக்கக்குள்ள 4 பல்லுண்ணா.
4 பல்லு. சரி, ஓகே.
ஆமாங்கண்ணா.
இப்ப நம்ம கட்டுத்தரையில கடமலை பயிருக்கு.
இப்போ கடை முளைப்பு ஆயிடுச்சுண்ணா.
சரி, எத்தனை வருஷமா நம்ம மெய்யனூர் கருப்பன் வந்து நம்ம கட்டுத்தரையில இருக்காரு?
அண்ணா இவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்மக்கிட்ட 3வது வருஷம் நான் பிறந்துருச்சு.
3வது வருஷம். சரி, ஓகே.
இதுக்கு முன்னாடி வந்து காலை வந்து 2 வச்சுருந்தோம்.
சரி, ஓகே.
ஒரு மயில் ஒன்று, காரி ஒன்று. மயிலை ஒன்று கொடுத்தாச்சுங்க.
ம், சரிங்க.
காரி மட்டும் வந்து கொஞ்சம் உடம்பு சரியாதனால இறந்துருச்சு.
சரிங்க.
அப்புறம் அதுக்கப்புறம் இவனை எடுத்தோம்.
எடுத்துட்டு வந்து 3 வருடம் வந்து ஆகக்கூடியதா இருக்கு.
ஆமாண்ணா.
சரி, ஓகே. சரி, இந்த மெய்யனூர் கருப்பன் வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன பர்பஸ்க்காக இவனை பயன்படுத்துறீங்க?
நான் எருதாட்டம், இனச்சேர்க்கைக்கு, ரெண்டாவது கல்யாண ஃபங்க்ஷனு, அப்புறம் பெரிய பெரிய பர்த்டேக்கு எல்லாத்துக்குமே கேட்குறாங்க.
சரி. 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 அதாவது அனைத்து விசேஷத்துகளும் வந்து எருதாட்டத்துக்கு கொண்டு போறீங்க, கும்பாபிஷேகத்துக்கு கொண்டு போறீங்க, இனச்சேரி கொண்டு போறீங்க. மற்றும் வந்து பாத்தீங்கன்னா ஏதேனும் நிகழ்ச்சி விழாக்களுக்கு வந்து கேட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமா காட்டுறதுக்கு வாசனை என்ன பண்றீங்கன்னா நம்ம மெய்யனூர் கருப்பனை கொண்டு போறீங்க.
ஆமாங்கண்ணா.
சரி, நம்முடைய சேலமனுடைய மிகப்பெரிய ஒரு நிகழ்ச்சி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எருதாட்டம் தான்.
ஆமாங்கண்ணா.
சரி, அப்படி எருதாட்டம்னு சொல்லும் பொழுது நம்ம மெய்யனூர் கருப்பன் வந்து எது மாதிரி ஆட்டம் வந்து ஆடுவார்?
நான் இவர் பார்த்தீங்கன்னா உள்ளே போகல ரொம்ப அலப்பறை பண்ண மாட்டாப்புல.
சரிங்க.
உள்ளே போன உடனே 2 காலை தூக்கி ஜாக்கி நிற்பாப்புல.
சரிங்க.
ஜாக்கி நின்னோடனே கைத்து உருவிட்டுமா உடனே ஒரு 2 குதி குடிச்சிட்டு வெளியே பிடிங்கிட்டு போயிடுவார்.
சரிங்க. அதாவது உள்ள போகும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா அமைதியா போவாரு. ஆனா வந்து இவருடைய ஆட்டம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜாக்கி ஆட்டம். அதாவது எருதாட்டத்துல வந்து பார்த்தீங்கன்னா துள்ளி குதித்து ஜாக்கி ஆடிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா பூந்து போகக்கூடிய ஆட்டத்தை வந்து இந்த நம்ம மெய்யனூர் கருப்பை வந்து ஆடுறாங்கன்னு சொல்லி சொல்றீங்க.
ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
சரி, ஓகே. மெய்யனூர் கருப்பை வந்து வேற ஏதாவது பர்பஸ் பயன்படுத்துறீங்களா? ஜல்லிக்கட்டுக்கு ஏதாவது போயிருக்கீங்களா?
நான் ஜல்லிக்கட்டுக்கு இதுன்னு விடலைங்கண்ணா.
நான் ஜல்லிக்கட்டுக்கு எதுவும் விடல. சரி, ஓகே. சரி குட்டி, இந்த அளவுக்கு வந்து சிறப்புடைய நம்முடைய மெய்யனூர் கருப்பை வந்து இந்த ஆண்டு எப்படி ஒரு ஆட்டம் ஆடுவாருன்னு சொல்லி ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு உங்களுக்கு?
நான் இப்போ நாங்கள் எடுத்த அந்த புதுசில் இன்னும் கொஞ்சம் ஆட்டம் நல்லா இருந்துச்சு.
ம், சரிங்க.
இப்போ வந்து கொஞ்சம் நாங்கள் ஆட்டத்துக்கு அதிகமாக போடாமல் வீட்லேயே வச்சிருக்கோம். இது ஒரு குழந்த மாதிரி எங்கள் வீட்டில்.
சரிங்க.
இது வந்து ஆயா பாட்டிங்க இவங்கெல்லாம் வந்து ஆட்டத்துக்கு வேண்டாம், வீட்லேயே இருந்துச்சு, அது இன்னொரு மாடு எடுத்து ஆட்டத்துக்கு போட்டுக்கலாம்னு சொல்லிட்டாங்க.
சரி. ம், ஓகே.
இவன் வந்து குழந்த மாதிரி வீட்லேயே எப்பயும் வீட்லேயே இருந்தே இருக்கணும்.
ம், சரி சரி சரி, ஓகே. சரி, இந்த மாடு வந்து பாத்தீங்கன்னா மெய்யனூர் கருப்பை வரதுக்கு முன்னாடி நீங்க எத்தனை வருஷமா இந்த வந்து காளையை வளர்த்திட்டு இருக்கீங்க?
நான் தாத்தா காலத்துல இருந்து ஏறு மாடு இது இருக்கு.
ம்,
நமக்கு வந்து இந்த எருதாட்ட காளைன்றது இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 வருஷமா வச்சிருக்கோம்.
சரிங்க.
அப்போ வந்து அப்போ காளைனா ரொம்ப பிடிக்கும். அப்புறம் எருதாட்டத்துக்கு 1 2 போக வர சரி நாமளும் ஒரு காளை வச்சிருக்கலாம் எருதாட்டத்துக்குன்னு தனியா அப்படின்ட்டு ஆசை வந்துட்டு அப்புறமா வாங்கினது நான்.
சரிங்க. ஆ, சரி. சரி, ஓகே. தாழ் தலைமுறையில தாத்தா வச்சிருக்கேன்னு சொன்னீங்களே, அப்படி தாத்தா வச்சிருக்கும் பொழுது தாத்தா காலத்துல எது தொடர்பான காளைகளை வளர்த்தாங்க?
அது காங்கேயம் அந்த ஏருக்காக காங்கேயம் காளை மயில காளை வச்சுருந்தாங்க.
ம், சரிங்க.
சரி, ஓகே. அடுத்து இரண்டாவது தலைமுறையை நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த காளையை வந்து எடுத்து வச்சிருக்கீங்க.
ஆமாங்க.
சரி, இந்த எருது வந்து எடுத்து வளர்த்துறதுக்கு ஆர்வம் வருவதற்கு முக்கிய காரணம் என்ன?
முக்கிய காரணம் பார்த்தீங்கன்னா தாத்தா அந்த காலத்துல இந்த மாடு ஏறு மாடு இதெல்லாம் வச்சிருந்தாங்க.
சரிங்க.
ரெண்டாவது அதான் எருதாட்டத்துக்கு போக வர அவங்க எனக்கும் காளை மேலே ஆசை வந்துருச்சு.
சரி.
சரி நம்ம எருதாட்டத்துக்கு போகலாம்,
ஓ, அதனால வந்து பாத்தீங்கன்னா எதை எடுத்து போகும்பொழுது எதை எடுத்து பார்க்கும் பொழுது அது மேல ஆசை வந்தனால ஒரு காளை எடுத்து வளர்த்துன்னு சொல்லி என்னது.
நாமளும் ஒரு காளை எடுத்து வளர்த்தலாம் அப்படின்ட்டு ஆசை வந்து.
சரி, குட்டி, ஓகே. அது இல்லாம வந்து சரி, இந்த ஆண்டு வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய மெய்யனூர் கருப்பன் அவர்கள் வந்து சிறப்பான ஆட்டத்தையும் அதிரடி ஆட்டமும் தரமான சம்பவத்தையும் வந்து கொடுப்பாருன்னு சொல்லி எதிர்பார்க்கிறீங்க.
ஆமாம்
முதல்ல பார்த்த காரியுடைய பேர் வந்து மெய்யனூர் கருப்பன் சொல்லி பார்த்தீங்க. சரி, அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா பார்க்கக்கூடிய இந்த காளை வந்து பாத்தீங்கன்னா எந்த ரகம்?
ஆமாங்க. நான் காங்கேய ரகம்ண்ணா. மயிலை மயிலை மயிலைங்கண்ணா.
காங்கேயம். காங்கேயம். சரி, காங்கேயத்துல எந்த ரகம்? மயிலை ரகம். சரி, ஓகே. சரி, இந்த மயிலை ரகத்துல இருக்கக்கூடிய இந்த மயிலுடைய பெயர் என்ன?
நான் மெய்யனூர் வேங்கைண்ணா.
மெய்யனூர் வேங்கை. சரி, ஓகே. வேங்கை அப்படின்னு சொல்லி பேர் வைக்கிறதுக்கு காரணம் என்ன கிட்டி?
இது வாங்க போகல போய் பார்க்கல புள்ளி மாதிரி சீறிக்கிட்டு எல்லாத்தையும் துரத்திக்கிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு.
சரி கிட்டி.
சரி புள்ளி மாதிரி சீருது எல்லாம் பண்ணுது அப்படின்றதுனால சரி நம்ம வேங்கைன்னு பெயர் வச்சிடலாம்.
அதாவது புலி மாதிரி வந்து சீறதுனால வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு வந்து வேங்கைன்னு சொல்லி பேர் வச்சுங்க.
ஆமாம் ஆமாம்.
சரி, ஓகே. சரி, வேங்கைன்னு சொல்லக்கூடிய இந்த நம்ம காங்கேயங்கால வந்து பாத்தீங்கன்னா எங்க இருந்து எடுத்துட்டு வந்தீங்க?
அண்ணா இது ஈரோடுங்கண்ணா.
ஈரோடு. சரி, ஈரோட்ல யார்கிட்ட எடுத்துட்டு வந்தீங்க?
அண்ணா அவர் பேர் சரியா தெரியலிங்க.
பேரு தெரியல, அதாவது எடுத்துட்டு வந்தீங்க.
ஆமாம்.
சரி, எடுத்துட்டு வரும்போது எத்தனை பல்லு வருது?
அண்ணா பல்லு இப்போ 6ங்கண்ணா.
6. சரி, ஓகே.
ஆமாங்க.
நம்ம கடுத்தரைக்கு வந்து
அண்ணா இப்போ தான் எடுத்துகிட்டு வந்து இப்போ ஒரு மாதம் ஆக போகுதுண்ணா.
ஓகே. எத்தனை மாசம் ஆகுது நம்ம கடுத்தரைக்கு வந்து?
இப்போ வந்து ஒரு மாதம் ஆக போகுதுண்ணா.
ஒரு மாசம் ஆகக்கூடியதா இருக்கு. சரி, ஓகே. சரி, இவருடைய ஒரு கருத்து கணிப்பு இருக்கும்ல, ஒரு வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து பாத்தீங்கன்னா எந்தெந்த பர்பஸுக்கு பயன்படுத்துறீங்க?
இது வந்து பார்த்தீங்கன்னா எருதாட்டம் இது எல்லாத்துக்குமே வாடிக்கும் அவுக்கலான்ட்டு ஒரு முடிவுண்ணா இது.
சரி, இந்த வருஷம் வந்து பாத்தீங்கன்னா மெயினூர் கற்பம் எருதாட்டத்துக்கு கும்பாபிஷேகத்துக்கு மற்ற நிகழ்ச்சி பயன்படுத்துற மாதிரி இவர் வந்து பாத்தீங்கன்னா எருதாட்டத்துக்கும் பயன்படுத்துறீங்க, கும்பாபிஷேகம் பயன்படுத்தி எக்ஸ்ட்ரா வந்து பாத்தீங்கன்னா வாடிக்கை வந்து jallikattu அடுக்கலாம்னு சொல்லி எனது ஒரு வந்து முடிவு பண்றீங்க. சரி, ஓகே.
ஆமாங்கண்ணா.
சரி, இந்த இவருடைய கட்டுத்தரையில பார்க்கும் பொழுது ஒரு கணிப்பு இருக்கு உங்களுக்கு. அதாவது வந்து பார்த்தா இப்ப எருதாட்டம் அப்படின்னு சொல்லும் பொழுது எருதாட்டத்துல எது மாதிரி ஆட்டம் வந்து நம்முடைய வேங்கை வந்து ஆடுவார்னு உங்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு.
இல்லைன்னா இவர் சேட்டை பண்ணுறதெல்லாம் பார்க்கும் பொழுது களத்துக்கு போன உடனே நல்லா 4 காலையும் தூக்கிக்கிட்டு நல்லா ஆடுவார், பறந்து பறந்து ஆடுவார்.
சரி. ஓ, 4 வந்து ஏரோப்ளான் நான் சொல்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா தாவி குதித்து துளி கூடிய ஆட்டத்தை வந்து சிறப்பா ஆடுவார்னு சொல்லி ஒரு எதிர்பார்ப்பு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இருக்கு எருதாட்டத்துல சொல்ல மாதிரி.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
வாடியில வந்து எப்படி வருவார்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு.
ஆனால் அது வந்து பார்த்தீங்கன்னா ஆளை கிட்ட விட்டு அடிக்குதுங்கண்ணா.
சரிங்க.
அதனால பார்த்தீங்கன்னா வாடியில் வெளியே வந்துருன்ட்டு ஒரு நம்பிக்கைண்ணா.
வாடியில வந்து யாரையும் நெருங்க விடாதுன்னு நினைக்கிறீங்க.
ஆமாங்க
அந்த சந்தேகம் என்ன சந்தேகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த கண்ணுக்கு பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா வேற வெள்ளை கலர்ல வந்து மரம் இருக்கிற மாதிரி தெரியுது. இந்த பக்கம் வந்து கண்ணு வந்து பாத்தீங்கன்னா மரம் இருக்கு. இதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும் அப்படின்னும் பொழுது அது என்ன காரணம்?
ஆமாம் ஆமாங்கண்ணா. அண்ணா இது பார்த்தீங்கன்னா கடைப்புள்ளி மாடுன்னு சொல்லுவாங்கண்ணா.
கடைப்புள்ளி மாடு. சரி, ஓகே.
ஆமாங்கண்ணா. பார்த்தீங்கன்னா ஒரு ஏதோ ஒரு சில மாட்டுக்கு மட்டும் அந்த மாதிரி கடைப்புள்ளி மாடு இருக்கும்.
சரி, ஓகே.
ஒரு சைடு கண்ணுக்கு மட்டும் இருக்கும்.
ஓகே.
இவனுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே கடைப்புள்ளி இருக்கும்.
சரி.
இதனால பார்த்தீங்கன்னா ஆள் அதிகமாக அண்டை கெட்ட விடாது, பாய்ச்சல் அதிகமாக வரும்.
ஓ, இந்த கடைப்புள்ளி இருக்கக்கூடிய மாடு வந்து ஆளை வந்து கண்டிப்பா வந்து கண்ட விடாது, யாருமே கிட்ட நெருங்கிறதுக்கு கூடாது.
ஆமாங்க ஆமாங்க. மெயினாக ஒரு பக்கம் இருந்தாவே ஆளை அண்டை விடாது.
சரி.
இது பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே கடைப்புள்ளி இருக்கும்.
சரிங்க. சரி.
யாரையுமே கிட்ட அண்டை விடாது.
சரிங்க.
அதனால வந்து எந்த இடத்துல நல்லா விளையாடுவான்.
ம்.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வாடியில வெளியே வந்துருவான்.
வாடியில வந்து சிறப்பா வந்து ஆட்டம் வந்து ஆடுவார்னு சொல்லி எதிர்பார்க்கீங்க.
ஆமாம் ஆமாங்க
அதாவது இந்த கடைப்புள்ளி இருந்தாவே யாரும் வந்து வாய்ப்பு இல்லை அந்த அளவுக்கு வந்து இப்ப நீங்க சொல்லிதான் எனக்கு தெரியும். வந்து பாத்தீங்கன்னா இந்த காங்கேன்னு சொல்லக்கூடிய இனத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா இது மாதிரி வந்து கண்ணுக்கு பக்கத்துல வந்து கடைப்புள்ளின்னு சொல்லக்கூடியது வந்து யாருமே சொல்லலை.
ஆமாங்க
நான் வந்து பாத்தீங்கன்னா உங்க கட்டத்துல வந்து பார்க்கும்பொழுது இந்த கடைப்புள்ளின்னு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையும் சொல்லிருக்கீங்க, அந்த மாட்டையும் காட்டிருக்கீங்க. அப்படின்னும் பொழுது இந்த வேங்கை வந்து இந்த ஆண்டு வந்து சிறப்பான ஆட்டத்தை வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய எருதாட்டத்திலையும் சரி மற்றும் வந்து பாடியிலும் சரி சிறப்பான ஆட்டத்தை வந்து கொடுப்பாருன்னு சொல்லி வந்து எதிர்பார்க்குறீங்க. மேலும் வந்து இன்னொரு கேள்வி கேட்கணும்னு சொல்றேன் குட்டி. அதாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த மாட்டுடைய தாடை வந்து பாத்தீங்கன்னா அருந்தாடைன்னு சொல்லுவாங்க, சின்னதுன்னு சொல்லுவாங்க. இப்ப பார்த்தா வந்து சிறிய ரகமா இருக்கு. இந்த தாடை சிறியதா இருக்கிறதுக்கு காரணம் என்ன, அதுக்கு ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும் அப்படின்னும் போது அது தொடர்பான செய்தி சொன்னீங்கன்னா எனக்கு ஒரு பயனுள்ளதா இருக்கும்.
ஆமாங்கண்ணா. கண்டிப்பாண்ணா. இது வந்து பார்த்தீங்கன்னா தாடை ரொம்ப பெரிதா இருக்க மாடு வந்து பார்த்தீங்கன்னா சுறுசுறுப்பு கொஞ்சம் கம்மி அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.
சரி.
இது பார்த்தீங்கன்னா தாடை அருந்தாடை சின்னதா இருக்குங்க.
சரிங்க. சரி.
இது பார்த்தீங்கன்னா சின்னதா இருக்க தாடைனா இன்னும் சுறுசுறுப்பு அதிகமா இருக்கு.
ம்.
இது
ஓ, தாடை வந்து மாட்டு வந்து பாத்தீங்கன்னா பெருசா இருந்தா ஆட்டம் வந்து குறைவா இருக்குன்றீங்க.
கொஞ்சம் சுறுசுறுப்பு கம்மியா இருக்குங்க.
சிறிய ரக தாடையா இருந்துச்சு பாத்தீங்கன்னா அது நல்லா வந்து சிறப்பான ஒரு ஆட்டத்தை ஆடுன்னு சொல்லி சொல்றீங்க. இப்போ இது ஒரு சிறப்பான ஒரு செய்தி வந்து காங்கேயத்துல வந்து பாத்தீங்கன்னா இனத்துல வந்து பாத்தீங்கன்னா தாடை வந்து பார்த்து ஆட்டம் வந்து கண்டுபிடிக்கலான்ற ஒரு விஷயத்தை தெளிவா சொல்றீங்க.
ஆமாங்க ஆமாங்க.
சரி, வந்து பாத்தீங்கன்னா இப்ப இந்த காங்கேயம் காளை அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த காங்கேயம் காளையுடைய சிறப்புகள் என்ன, அது தொடர்பான செய்தியில கொஞ்சம் சொன்னீங்கன்னா மத்தவங்களுக்கு வந்து தெளிவா இருக்கும்.
சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா காங்கேயங்காளை வந்து மழை வெயில் இது எல்லாமே தாங்குங்கண்ணா.
இப்போ மழை வந்து வெயில் தாங்கக்கூடிய சக்தி வந்து காங்கேயங்காளைக்கு உண்டு. சரி, வேற என்ன சிறப்பு குட்டி இருக்கு?
ஆமாங்க. நான் வேற சிறப்பு பார்த்தீங்கன்னா அதையும் மீறி நோய் வந்துருச்சுன்னா வச்சுக்கோங்களேன், நோய் தாங்கக்கூடிய சக்தியும் இதுக்கு உண்டு.
சரி, அதாவது வந்து பாத்தீங்கன்னா நோய் தாங்கக்கூடிய சக்தி வந்து காங்கேயங்காளைகளுக்கு உண்டு. ஆனா மத்த மாட்டுகள் என்னது அது தொடர்பான செய்தியில் இல்லைன்னு சொல்லி சொல்றீங்க. சரி, ஓகே. அடுத்த சிறப்பு குட்டி.
அடுத்த சிறப்பு பார்த்தீங்கன்னா நல்லா திம்முழு பெரிதாக இருக்கும்.
அதாவது இது மாதிரி வந்து பிரம்மாண்டமா வந்து பாத்தீங்கன்னா வந்து திமில் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து அழகே வந்து காங்கேயத்துடைய காளைக்கு மிக அழகே என்ன திமில் தான் சொல்லி பார்ப்பாங்க.
ஆமாம், காங்கேயம் காளை. ஆமாங்க
அப்படின்னு வந்து திமில் அழகு வந்து பாத்தீங்கன்னா என்ன ஆகும்னா காங்கேயங்காளைக்கு உண்டு. சரி, ஓகே.
ஆமாங்க.
அடுத்த குட்டி, அடுத்த சிறப்பு.
அடுத்த சிறப்பு பார்த்தீங்கன்னா நல்லா தலை நல்ல தலையா இருக்குங்கண்ணா. கொம்பு தலை.
நல்லா வந்து பாத்தீங்கன்னா தலை வந்து பாத்தீங்கன்னா இந்த நெத்தியும் சொல்லக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா இருக்கணும். சரி, ஓகே.
ஆமாங்கண்ணா.
அடுத்த குட்டி.
ஆனா இது பார்த்தீங்கன்னா தலை அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டையா இருக்கணுங்கண்ணா.
அதாவது வந்து பாத்தீங்கன்னா முகம் வந்து பாத்தீங்கன்னா குட்டை வந்து முகமா இருக்கணும்.
குட்டையா இருக்கணும்.
சரி, ஓகே. கண் எப்படி குட்டி இருக்கணும்?
கண்ணு நல்லா கோரி குண்டாட்டம் நல்லா.
கோழி குண்டாட்டம் வந்து பாத்தீங்கன்னா கண் வந்து இருக்கணும். சரி, ஓகே.
ஆமாங்கண்ணா.
கொம்பு எப்படி இருக்கணும்?
கொம்பு வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கொம்பு விரிஞ்ச கொம்பா இருக்கணுங்கண்ணா.
நல்லா வந்து விரிக்கொம்பா இருக்கக்கூடியதா இருக்கு.
ஆமாம்.
அடுத்து என்ன கூடிய சிறப்பு வந்து இருக்குன்னு பாத்துருங்க.
அண்ணா சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து ஈயை ஓட்டக்கூடிய சோலான் ஓட்டக்கூடிய சக்தி அதிகம்ண்ணா இதுக்கு.
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய வாளால் வந்து பாத்தீங்கன்னா காங்கேயங்கால வந்து ஈக்கிலா இருந்தாலும் சரி கொசுக்களா இருந்தாலும் சரி தன்னுடைய வாளால் ஓட்டக்கூடிய சக்தி வந்து பாத்தீங்கன்னா காங்கேயங்காலைக்கு உண்டு, மற்ற காளைக்கு வந்து இல்லைன்ற ஒரு செய்தி தெரியப்படுத்துது.
ஆமாண்ணா. ஆமாண்ணா.
சரி ஓகே.
மேலே வந்து இதுவே வந்து பார்த்தீங்கன்னா ஈயோ கொசுவோ வந்து மேலே உட்காந்தா தோல் வந்து சிலுக்குங்கண்ணா.
வேற குட்டி,
சிலுத்து அதை ஓட்டு.
அதாவது ஈய கொசு வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய தோல் மீது வந்து பாத்தீங்கன்னா அதை பாரு அது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சிலுக்கக்கூடிய அந்த தன்மை வந்து பாத்தீங்கன்னா மாட்டுக்கு வந்து உண்டு என்ற ஒரு செய்தி வந்து தெரியப்படுத்துது.
ஆமாங்கண்ணா.
சரி ஓகே. வேற என்ன சிறப்பு குட்டி இந்த காங்கேயங்காலைக்கு இருக்கு?
வேற பார்த்தீங்கன்னா இந்த அருந்தாடை.
அருந்தாடை தாடை வந்து பார்க்கக்கூடிய நிகழ்ச்சி இருக்கு. சரி குட்டி.
ஆமாங்க.
அடுத்து
இது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து குழம்புங்கண்ணா. குழம்பு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து அச்சு வெள்ளை மாட்டம் இருக்கணுங்கண்ணா.
குளம் வந்து பார்க்கக்கூடியதா இருக்கு. சரி சரி.
ஆமாங்கண்ணா.
இத்தனை சிறப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா காங்கேயங்காளை அப்படின்னு சொல்லிச்சு. குடி இந்த அளவுக்கு பிரம்மாண்டமா வந்து பார்த்தீங்கன்னா இந்த காளையை வந்து தயார் செஞ்சிருக்கீங்களே, எது மாதிரி தீவனம் வச்சு பார்த்தீங்கன்னா இந்த காளையை வந்து தயார் செய்யறீங்க?
ஆனால் இது பார்த்தீங்கன்னா பருத்தி கொட்டை, துவர நொய், பூசா தவிடு இது போடுறாங்கண்ணா.
சரி சரி. ம். சரி.
ஒரு நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா பருத்தி கொட்டை 1 கிலோங்கண்ணா.
1 கிலோ.
துவர நொய் பார்த்தீங்கன்னா 2 கிலோங்க.
சரிங்க.
பூசா தவிடு 2 கிலோங்க ஒரு நேரத்துக்கு.
2 கிலோ. சரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நேரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளவு ஆகுது. பருத்தி வட்டை 1 கிலோ ஆகுது, பூசாத்தோட அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா துவரணையும் சொல்லக்கூடிய இறக்குற ஒரு 3 கிலோ வந்து பார்த்தீங்கன்னா போட்டாதான் வந்து நம்ம மைனர் கருப்பை வந்து குடிக்கிறாரு. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு உடம்பு வரதுக்கு முக்கிய காரணம் இந்த ரகசியம் சொல்லி தெளிவுபடுத்துறேன்.
ஆமாங்க.
சரி, அந்த வந்து பார்த்தீங்கன்னா தோராயமா சொல்லும் பொழுது வந்து காங்கேயங்காலில் வந்து எவ்வளவு வந்து அமௌண்ட் ஆகுது ஒரு நாளைக்கு? இந்த அளவுக்கு காலை வந்து கொண்டு வர்றது சர்வ சாதாரண விஷயம் இல்லை.
ஆமாங்க.
அப்படின்னும் பொழுது ஒரு நாளைக்கு எவ்வளவு வந்து செலவு ஆகுது?
ஆனால் நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம அந்த அக்கா அவனுக்கு இவங்களுக்கு அவருக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து செலவு பண்ணுறதுனால ஒரு நாளைக்கு ஒரு 500 ரூபா குறைஞ்ச பக்கம் ஆயிருங்கண்ணா.
ஒரு நாளைக்கு வந்து 500 ரூபா, 500 ரூபா அல்லது 500 ரூபாய்க்கு மேல வந்து வரக்கூடியதா இருக்கக்கூடியது நிகழ்ச்சியா இருக்கு.
ஆமாங்க.
அந்த அளவுக்கு காளைகளை வந்து பாத்தீங்கன்னா வளரக்கூடிய தலைமுறை வந்து பல்வேறு செய்திகள் இருந்தாலும் என்ன பண்றீங்க அப்படின்னா சிறப்பா வந்து ரெடி பண்ணி ஒரு கெத்துக்காக என்ன பண்றீங்க அப்படின்னா இந்த காங்கேயங்காளையை வந்து வளர்த்துறீங்க. அதாவது வந்து பெருமைக்காக தான் சொல்லப்போனா இதுல வந்து நிறைய பேர் சொல்லக்கூடிய நிகழ்ச்சி என்ன எடுத்துக்கிட்டோம் பாத்தீங்கன்னா காங்கேயங்காளை வளர்த்துறாங்க, அங்களுக்கு என்ன மாடு வச்சிருக்காங்க, நல்லா சம்பாதிக்கிறாங்கன்ற சொல்லி சொல்றாங்க. அப்படின்னும் பொழுது அதுல பார்க்கும் பொழுது நீங்க சொல்லும் பொழுது பார்த்தீங்கன்னா இவ்வளவு ஒரு நேரத்துக்கு போகும் பொழுது எவ்வளவு அமௌண்ட் போகுதுன்னு சொல்ல. அதாவது வந்து வளரக்கூடிய தலைமுறைக்கு என்ன பண்றீங்கன்னா நல்லா வந்து பாத்தீங்கன்னா ஒரு கெத்துக்காக என்னது நம்ம சிறப்பான காங்கேயங்காளைகளை தயார் செய்து எருதாட்டத்துக்கு விடக்கூடிய நிகழ்ச்சியை மேற்கொள்ளுன்னு சொல்லி என்னது இந்த நீ வீடியோ நான் சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி. ஓகே குட்டி வந்து பாத்தீங்கன்னா முதல்ல வந்து பாத்தீங்கன்னா மெயினோர் கருப்பை பத்தி பார்த்தோம். அடுத்து பார்க்கக்கூடிய நிகழ்ச்சி வந்து பாத்தீங்கன்னா காங்கேயம் வந்து காலையில வந்து வேங்கை அப்படின்னு சொல்றது பார்த்தோம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா பார்க்கக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா நாட்டு மாடு ரகத்துல வந்து உங்களுக்கு வந்து ஒண்ணு இருக்கு. அப்ப இது எந்த வகையான மாடு?
அண்ணா இது வந்து காங்கேயம்ண்ணா. காங்கேயத்தில் மான் கொம்பு மாடுங்கண்ணா.
காங்கேயத்துல வந்து பாத்தீங்கன்னா மான் கொம்பு ரகம் அப்படின்னு சொல்றது வந்து பாத்தீங்கன்னா இந்த நாட்டு மாட்டுடைய இது.
மான் கொம்பு மாடு. ஆமாங்க.
சரி ஓகே. இந்த நாட்டு மாடு வந்து பாத்தீங்கன்னா எத்தனை பல்லு குட்டி?
அண்ணா பல்லு 6ங்கண்ணா.
6 பல்லு. சரி ஓகே.
ஆமாங்க.
நம்ம வந்து எடுத்துட்டு எங்க எடுத்துட்டு வந்தீங்க?
அண்ணா இது முனியம்படி செல்வராஜ் அண்ணா வீட்டிலேருந்து எடுத்துக்கண்ணா.
முனியம்பட்டியில வந்து எடுத்துட்டு வந்தீங்க. சரி ஓகே. இப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த நாட்டு மாடு அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த நாட்டு மாடு வந்து பாத்தீங்கன்னா வாங்கும் பொழுது ஒரு சில விஷயங்கள் இருக்கு.
ஆமாங்கண்ணா.
அப்படின்னும் பொழுது ஒரு 4-5 கேள்விகள் சொன்னீங்கன்னா பரவாயில்ல. அதாவது நாட்டு மாடு எப்படி வாங்கணும், வாங்கக்கூடிய முறைகள் வந்து தேர்வு செய்யக்கூடிய முறைகள் பத்தி சொன்னீங்கன்னா கொஞ்சம் பயனுள்ளதா இருக்கும்.
அண்ணா இது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நெத்தி ராஜான்ட்டு ஒன்று இருக்குண்ணா சொல்லி.
இப்போ இதுல வந்து பாத்தீங்கன்னா நெத்தி ராஜா அப்படின்னு சொல்லி முதல்ல இந்த சுழி பார்க்கணும். சரி, அடுத்த சுழி எது பார்க்கணும்?
அண்ணா அடுத்த சொல்லி இங்கே பார்த்தீங்கன்னா பொடனி சொல்லிங்கண்ணா.
ம்.
பொடனி சுழி வந்து பார்த்தீங்கன்னா அந்த கொம்பு இருக்கு இல்லைங்களா, அந்த கொம்புக்கு சென்டர்ல கீழே இருக்கணுங்கண்ணா.
சரி, ஓகே
அதில் வந்து கொஞ்சம் தள்ளி இருந்தால் அது கொஞ்சம் ஆகாது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.
ஓகே. அடுத்தது எது பார்க்கணும் குட்டி?
அடுத்தது முதுகு ராஜாண்ணா. முதுகு ராஜா திமில்ல இருந்து ஒரு அரை அடி தள்ளி இருக்கணுங்கண்ணா.
முதுகு திமில்ல இருந்து முதுகுல வந்து பாத்தீங்கன்னா அரடி தள்ளி இருக்கிறது முதுகு சுழி அப்படின்னு சொல்லக்கூடிய.
ஆமாங்க.
சரி, ஓகே. இப்ப வந்து இந்த 3 சுழி வந்து கண்டிப்பா எல்லா மாட்டுக்கும் இருக்கணும்.
ஆமா கண்டிப்பா.
சரி, வேற ஏதாவது செய்திகள் வந்து நாட்டு மாட்டுல ஏதோ புதுசான ஒரு செய்தி சொன்னீங்கன்னா பரவாயில்ல.
அண்ணா பார்த்தீங்கன்னா பொட்டை மாட்டுல நாட்டு மாட்டுல பார்த்தீங்கன்னா முதுகு வந்து கணம் பார்த்தீங்கன்னா இந்த அகலமா இது மாதிரி இருக்கணுங்கண்ணா.
ஓகே,
இந்த மாதிரி இருந்தால் மாடு கொஞ்சம் இழுவுத்திறன் அதிகமாக இருக்குண்ணா.
சரி.
நல்லா மாடு கனமாக இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வால் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா நல்லா ஓரளவுக்கு இதாக வாலாக இருக்கணுங்கண்ணா.
ஆ சரி. ம்.
ரொம்ப பயிராக ரொம்ப இதாகவும் இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாது.
ஆமாம், ஓரளவுக்கு நார்மலான வாலாக இருக்கும்.
அதாவது மெயினா வந்து பாத்தீங்கன்னா முதல்ல பார்க்கக்கூடாது என்ன ரகம்னு பார்க்கணும். அதுக்கு அடுத்து முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா 3 சுழிகளை பார்க்கணும்.
சுழி பார்க்கணுங்கண்ணா.
3 சுழிக்கு அடுத்தது என்ன அப்படின்னா பகுதி வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா பட்டை இருக்குதுன்னு சொல்லி பார்க்கணும். அதுக்கு அடுத்தது வால் பகுதி பார்க்கக்கூடியது இருக்கு.
ஆமாங்கண்ணா.
சரி, இந்த காங்கேய மாடு வந்து பாத்தீங்கன்னா எத்தனை லிட்டர் பால் பேசுது?
அண்ணா ஒரு நேரத்துக்கு 2 லிட்டர் பால் பேசுது.
ஒரு நேரத்துக்கு வந்து 2 லிட்டர் பால் வந்து பேசக்கூடியதா இருக்கு. 2 நேரம் வந்து 4 லிட்டர் பால் வந்து பேசுறது.
ஆமாங்க.
சரி சரி, வந்து எத்தனை கண்ணு வந்து ஏன் இருக்கு?
அண்ணா எங்ககிட்ட வந்து ஒரு கண்ணுங்கண்ணா வாங்கின இடத்துல 3 கன்று போட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
சரி, டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா 3 கண்கள் வந்து ஈன்றக்கூடியதா இருக்கு. சரி, ஓகே.
ஆமாங்கண்ணா.
சரி, இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்த மாட்டுடைய கண்ணா இது.
ஆமாங்கண்ணா.
சரி, ஓகே. இந்த கண் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இருக்கக்கூடிய 2 மாடுகள் வச்சிருக்கோம்.
ஆமாங்கண்ணா.
அப்படின்னும் பொழுது இந்த 2 மாடுகள்ல எந்த மாட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து பாத்தீங்கன்னா இந்த கண்ணு வந்து மயிலை ரகம் வந்து பிறந்திருக்கு.
அண்ணா இது வந்து நம்ம கருப்பனுக்கு பிறந்ததுங்கண்ணா.
அதாவது மையனூர் காரி அப்படின்னு சொல்லக்கூடியது அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா பிறந்த கண்ணு தான் என்னது இந்த கண்ணுன்னு சொல்லி என்னது தெளிவுபடுத்துறீங்க.
காரிக்கு பிறந்தது. ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
சரி, வந்து பாத்தீங்கன்னா அந்த கண்ணு வந்து பாத்தீங்கன்னா மயிலை ரகம்னு சொல்லி பார்த்தோம். அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய காரி கண்ணு ஒண்ணு இருக்கு.
ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
இந்த காரி கண்ணு எத்தனை மாசம் கண்ணு இருக்கு?
அண்ணா இது 6 மாதத்துக்கு கண்ணுங்கண்ணா.
6 மாசம் கண்ணு. சரி, ஓகே.
ஆமாங்க.
சரி, இந்த காரி கண்ணு வந்து பாத்தீங்கன்னா இதோடைய தகப்பன் யாருங்க?
அண்ணா தகப்பன் நம்ம மெயினூர் காரி தாங்கண்ணா.
மையனூர் கருப்பனுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிறந்த பாத்தீங்கன்னா மயில ஒண்ணு இருக்கு. அதுக்கடுத்து காரின்னு சொல்லக்கூடிய 2 கண்கள் வந்து பாத்தீங்கன்னா மையனூர் கருப்பன் சொல்லக்கூடிய பிறந்த 2 கண்கள் இருக்கு.
காரி ஒன்று இருக்கு.
பிரம்மாண்டமா வந்து பாத்தீங்கன்னா அதே சேட்டை சொல்ல போனா இவர் வந்து என்ன சேட்டை பண்றாரு அதே வந்து சுறுசுறுப்பு இருக்கு.
ஆமாங்கண்ணா.
சரி, பார்க்கலாம் வந்து வருங்காலத்துல வந்து எது மாதிரி ஆட்டத்தை ஆடுவான்னு சொல்லி பார்க்கலாம். ஓகே, நாம வந்து பாத்தீங்கன்னா இந்த நம்முடைய மெய்யனூர் மாணிக்க அண்ணாவுடைய கட்டுத்தரில் வந்து பாத்தீங்கன்னா நிறைய மாட்டுடைய செய்திகளை வந்து பார்த்தோம். அதுல குறிப்பா வந்து எந்த செய்திகளை வந்து தெளிவா பார்த்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது காங்கேயங்காளைகள் வந்து பாத்தீங்கன்னா எவ்வாறு வந்து பாத்தீங்கன்னா பராமரிக்கணும், காங்கேயங்காளை வந்து தேர்வு செய்யக்கூடிய முறைகள் என்ன, இது மாதிரி வந்து ஒரு பிரம்மாண்டமான காங்கேயங்காளையை வந்து எவ்வாறு உருவாக்கணுன்ற ஒரு செய்தியை வந்து தெளிவா சொல்றாரு.
மேலும் வந்து சொல்லக்கூடிய செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து மாடு வளர்த்துறாங்க, எங்களுக்கு என்ன நல்லா இருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த செய்தியெல்லாம் தெளிவாக சொல்றாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா மாடு வளர்த்தக்கூடிய நிகழ்ச்சியில வந்து எவ்வளவு கடினமான செயல்கள் இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது, வரக்கூடிய இளைய தலைமுறை என்ன பண்ணா இது மாதிரி வந்து காங்கேயங்காளைகளை எடுத்து பிரம்மாண்டமான காங்கேயங்காளைகளை உருவாக்கணும். இளைய தலைமுறையில வந்து நம்முடைய தமிழருடைய பாரம்பரியம், பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் வந்து போற்றணும் என்று சொல்லி இந்த வீடியோ என்னுடைய யூடியூப் சேனலுடைய பேர் வந்து vetri kaalai uyir 143. Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, தொடர்ந்து வந்து ஆதரவு தருங்க என்று கூறி இந்த வீடியோ நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.